ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு பாருங்கள், இது இது இந்த விதைகள்லாம் எனக்கு வந்து ஒரு தம்பி கொடுத்த அப்படி இந்த மரபு காய்கறி விதைகள் சேகரிப்பு மையத்துக்கு போனோம் இல்லைங்களா, அங்கே வந்து அரவிந்தன் ஒரு தம்பி வந்து எனக்கு இது இந்த மாதிரி இது கொடுத்தாங்க. இது பாருங்கள், வெள்ளை வெங்காயம், இது வந்து வெள்ளை டமட்டை கொடி ஐட்டம் இது. இது வந்து எனக்கு இந்த பொட்டேட்டோ, ஏர் பொட்டேட்டோ, உருளைக்கிழங்கு, கொடியிலே காய்க்கிற உருளைக்கிழங்கு இது. இது வந்து பாருங்கள் செந்தூரம், செந்தூரம் எனக்கு கொடுத்துருக்காங்க. அடுத்தது இது வந்து பாருங்கள் வெள்ளை தூதுவளை, தூதுவளையிலே வெள்ளை ரகம் வந்து விதை கொடுத்துருக்காங்க. இது பாருங்கள், இது என்னன்னு தெரியுதுங்களா? இது வந்து பருத்தி. நம்ம வந்து சாதாரணமாக பருத்தி வந்து வெள்ளையாக தான் நம்ம பார்த்துருக்கோம். இது வந்து இந்த கலரில் இருக்குது. இது வந்து சாயம் நினைக்க தேவையில்லை, இப்படியே இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. கலர் பருத்தி இது. இந்த மாதிரி வந்து நிறைய ஆராய்ச்சிகள்லாம் பண்ணுறாங்களாம். இது வந்து விதை மூலியமாக உற்பத்தி பண்ணி எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே இதெல்லாம் ஃப்ரீயாக கொடுத்துருக்காங்க எங்களுக்கு. விதை மூலியமாக பரவலாக்கம் செய்யணும் அப்படின்றதுக்காக நான் வந்து இது விதைச்சி பார்க்கணும். விதைச்சி பார்த்ததுக்கப்புறம் முளைப்பு திறன் எப்படி இருக்க பார்த்துட்டு இதை வந்து திருப்பி நான் அவங்களுக்கு வந்து ரிட்டன் கொடுப்பேன்.